So hi, welcome back to our channel. And இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு தமிழ் சீரிஸ் வெற்றி நிச்சயம் ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தேன், ஃபுல்லாக கொஷின் பேப்பர் வந்துட்டு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் தமிழ் டெஸ்ட் வச்சு அதோட எக்ஸ்பிளேஷன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சீரீஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு அந்த சீரீஸ் இருக்கும், ஓகேங்களா? நிறைய பேர் சண்டே கேட்டிருந்தீங்க ஏன் ஆன்சர் கீ வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மண்டே டு ஃப்ரைடே வந்துட்டு சீரீஸ் இருக்கும், சாட்டர்டே சண்டே இருக்காது. மண்டே இப்போ ஃப்ரைடே ஒரு கொஷின் பேப்பர் கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கான எக்ஸ்பிளேஷன் மண்டே வரும். மண்டே கொடுக்குறது டியூஸ்டே அந்த மாதிரி வரும். ஸோ இப்போ இது வந்து நான் சாட்டர்டே கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கான எக்ஸ்பிளேஷன் பார்ப்போம். இந்த வீடியோ கீழேயே டே டூக்கான கொஷின் பேப்பர் கொடுத்துருவேன். ஸோ டியூஸ்டே என்ன பண்ணுவோம், டியூஸ்டே இந்த டே இன்னைக்கு கொடுத்துருக்கல கொஷின் பேப்பர் அதுக்கான எக்ஸ்பிளேஷன் நாளைக்கு பார்த்துட்டு வெனஸ்டேக்கான கொஷின் பேப்பர் கீழே கொடுத்துருவேன். ஸோ இப்படி தான் நமக்கு ரொட்டீனாக போகும், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்துடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ இது வந்துட்டு நமக்கு நைன்த்ல நினைக்கிறேன், நைன்த்ல வல்லினம் மிகும் அப்படிங்கறத லைனா கொடுத்துருப்பாங்க. ஸோ உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும், ஓகேங்களா? ஸோ எது எதெல்லாம் வல்லினம் மிகும் எது எதெல்லாம் வல்லினம் மிகாதுங்கிறது டென்த்லயும் இருக்கும்னு நினைக்கிறேன், எயித்துலயும் இருக்கும்னு நினைக்கிறேன். டென்த் நைன்த் ஏதோ ஒன்று இல்லை, ஆனால் பாக்ஸ் கிளியரா இருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த பாக்ஸை லிட்ரலி மனப்பாடம் பண்ணிருங்க. அது மனப்பாடம் பண்ணியே தான் ஆகணும். அது புரிஞ்சுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம கண்டிப்பா மனப்பாடம் பண்ணணும், ஓகேங்களா? இதை வந்து நான் சொல்லி பாக்குறேன், சொல்லி பார்த்தா வல்லினம் மிகுமா இல்லையான்னு தெரிஞ்சிடும், அதெல்லாம் வேணாம். தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா சந்திப்பில எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ சால தவ அப்படிங்கிற சால தவ இல்லை, உரிச்சொற்களின் பின் மோஸ்ட்லி வல்லினம் மிகும், ஓகேங்களா? அடுத்தது இலக்கண குறிப்பு தருக. அதுல சால தவங்கிறது கண்டிப்பா வல்லினம் மிகும். அடுத்தது இலக்கண குறிப்பு. சோ என்ன கொடுத்திருக்காங்க, கங்கையும் சிந்துவும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்போ உம் எப்படி இருக்கு, வெளிப்படையாக வந்திருக்கு. சோ உம் அப்படிங்கிற வேர்டு வெளிப்படையா வந்தால் எண்ணும்மை, உம் அப்படிங்கிற வேர்டு மறைந்து வந்தால், தொக்கி வந்தால், தொக்கினா மறைந்துன்னு அர்த்தம். சோ தொக்கி வந்தால் உம்மை தொகை, உம் தொக்கி வந்ததால் அது உம்மை தொகை. உம் வெளி வெளிப்படையா வந்தா அது எண்ணும்மை. இனி ஒரு இனி ஒண்ணு இருக்கு, என்னது, முற்றுமை. முற்றுமைனா ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு வேர்டு தான் வந்திருக்கும், அவ்வளவுதான். கங்கையும் மட்டும் இருக்கும், பின்னாடி சிந்துவும் அப்படிங்கிறது இருக்காது. ஒரே வேர்டு வந்துச்சு, உம் வெளிப்படையா இருந்தா முற்றுமை. ரெண்டு வேர்டு இருக்கு அப்படின்னா அதுல உம் வெளிப்படையா வந்தா எண்ணுமை, உம் மறைந்து வந்தால் உம்மை தொகை. ஒரு வேர்டு இருந்தா அது முற்றுமை, அவ்வளவுதான். ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரே நிமிஷம். ஓகே, அடுத்தது பாருங்க, தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் தன்வினை பிறவினை அப்படின்னா என்னன்னு இந்த கொஸ்டின்லயே கையோட பார்த்துடலாம். ஸோ தன்வினை அப்படின்னா என்னன்னா, நானே ஒரு வேலையை நான் செஞ்சுக்கிட்டேன், நான் இந்த வேலையை செய்தேன், நான் இந்த வேலையை ஆஹ் நேற்று செய்தேன், இன்று செய்தேன், நாளை செய்தேன், இப்படி செய்தேன் செய்தேன் அப்படின்னு என்னை பத்தி சொல்றேன். இல்ல அவன் அவன் வேலையை செய்தான், அவன் படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் வேலையை செய்யறான், அவன் பண்றதை நான் சொல்றேன். ஓகேங்களா? நான் என்னை பத்தி நானே என் வேலையை செஞ்சுக்கிறத பத்தி சொன்னாலும் சரி, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பத்தி செய்யறோம் அப்படின்னா அது தன்வினை. ஓகேங்களா? ஓகேங்களா? இப்ப நான் வந்துட்டு ஆஹ் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன், அப்போ நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், அப்போ அது தன்வினை. ஓகேங்களா? இதுவே வந்துட்டு நான் வந்து கத்துக்கிறேன் அப்படின்னா அது தன்வினை. இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறப்போ நான் கத்துக்கிறேனா இல்ல, உங்களுக்கு உங்களை கத்துக்க வைக்கிறேன். என்ன பண்றேன், நான் வேலை செய்யாம நான் கத்துக்காம உங்களை கத்துக்க வைக்கிறேன், அது என்னமோ ஒரு வினை. நான் பண்ணாம ஆப்போசிட்ல இருக்கவங்கள பண்ண வைக்கிறது. இப்ப நான் கிளாஸ் எடுக்கல, இன்னொருத்தவங்களை கிளாஸ் எடுக்க வைக்கிறேன், அப்ப அது என்னது? பிறவினை, வை வைத்தல். ஓகேங்களா? சோ கற் நான் கட்டுறேன் அப்படின்னா நானே எனக்கு நானே கத்துக்கிட்டேன் அப்படின்னா தன்வினை. இப்ப பாருங்க, அப்பூதி அடிகள் நான்மறை கற்கவில்லைன்னு இருக்கு. கற்கவில்லைன்னா என்னது? எதிர்மறை, அது வராது. அப்பூதி அடிகள் நான்மறை கற்றார். சோ அவரே அவர் கத்துக்கிட்டாரு, அவ்வளவுதான். அவரு அவர் கத்துக்கிட்டாரு, வேற யாருமே அதுல இன்வால்வ் இல்லை. அப்ப என்னது? தன்வினை. இதே இந்த டி பாருங்க, அப்பூதி அடிகள் நான்மறை கற்பித்தார். அப்ப யாரோ ஒருத்தருக்கு கற்பித்திருக்கார், தான் அந்த வேலையை செய்யவில்லை, இன்னொருத்தரை வந்து செய்ய வச்சிருக்காரு. அப்ப அது என்னது? பிறவினை. ஓகேங்களா? இதுதான் பிறவினையில வரும். அப்பூதி அடிகள் நான்மறை கற்றாரா அப்படின்னு அர்த்தம், அது வினா வாக்கியம். ஓகேங்களா? அடுத்தது அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை அப்படின்னு சொல்லி இந்த உவமை வந்து என்ன பொருளை வெளிப்படுத்து அப்படின்னு கேக்குறாங்க. சோ அகழ்வார் அப்படின்னு அர்த்தம் தோண்டுபவர். சோ தோண்டி இதோட மீனிங் தெரிஞ்சிச்சுன்னா தான் நம்ம இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும். அகழ்வார் அப்படின்னு என்ன? தோண்டுபவர். சோ நான் நம்ம நிலத்தை தோண்டுறோம், என்னென்னமோ பண்றோம், ஆனா நம்மளை வந்து நம்ம நிலம் என்ன பண்ணுது? தாங்குது. அப்ப அதுக்கு பேர் என்ன? பொறுமை. ஓகேங்களா? சோ அப்போ பொறுமை, அதுதான் இங்க இந்த இடத்துல எக்ஸாம்பிளா சொல்றாங்க. அடுத்தது கீழே கொடுக்கப்பட்ட சொற்களில் எது பிறவினை சொல்? இப்பதான் தன்வினை பிறவினை பார்த்தோம். சோ கற்றால் அப்படின்னு கற்றால் அப்படின்னா என்ன அர்த்தம்? நானே அவனே அவங்க வேலையை கத்துக்கிட்டாங்க, அப்ப அது வராது. கற்பித்தால் இப்பதான் அப்பல பார்த்ததே தான். ஓகேங்களா? கற்பித்தால் அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் கத்துக்கல, இன்னொருத்தவங்களை கத்துக்க வச்சேன், அப்ப கற்பித்தால் வரும். வந்தால் அப்படின்னா தனக்கு தானே வந்துகிட்டாங்க, அவ்வளவுதான். அது வந்துட்டு அவங்களே வந்துகிட்டாங்க, இன்னொருத்தரை வர வைத்தார் அப்படின்னா அது பிறவினை. போனால் அப்படின்னா தன்வினை, போக வைத்தால். ஓகேங்களா? அப்படின்னா என்னது? அது பிறவினை. ஓகேங்களா? சோ இப்ப ஆன்சர் என்னது? Option B. அடுத்தது கீழ்காணும் விடையில் அகரவரிசையில் தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அகரவரிசை எப்படி சூஸ் பண்ணுங்கிறது பேசிக்கா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், என்னைக்குமே நம்மளுக்கு மெய் எழுத்துல ஒரு சொல் ஸ்டார்டே ஆகாது, அதனால மெய் எழுத்தை விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ மெய் எழுத்துங்கிற ஒண்ணு நம்மளுக்கு தேவையே கிடையாது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு சொல் ஐ இல இருக்கு அப்படின்னா, சாரி ஆல இருந்து அக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்னா அந்த வரிசைப்படி அழகா போட்டுடலாம். ஆங்கிற வேர்டு ஃபர்ஸ்ட் வரும், ஆல ஸ்டார்ட் ஆகுற வேர்டு ஃபர்ஸ்ட் வரும், ஆ அப்படிங்கிறது செகண்ட் வரும், இ ஈ அப்படின்னு நம்ம அழகா ஆர்டர் பண்ணிடலாம். ஓகேங்களா? காங்கா சன்னால் இருக்கு அப்படின்னாலும் அழகா ஆர்டர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இது உயிரெழுத்து மெய் எழுத்து ரெண்டும் சேர்ந்து உயிர் மெய்யா இருக்கு அப்படிங்கிறப்ப என்ன பண்ணணும்னா, அதுவும் நம்மளுக்கு தெரியும் சச்சா சிச்சின்னு தெரியும், அப்படி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது எப்படின்னு புரியல அப்படின்னா சா அப்படின்னு இருக்கா, இங்க இச்சு தானே காமன், இங்க ஃபுல்லாமே சாதா இருக்கும் பாருங்க, ஃபுல்லாவே சாதா. அப்ப எது கா கா காக்கு அப்புறம் கா போடுங்க, சா போடுங்க, ஞா போடுங்க நான் சொல்றேன். இப்ப எல்லாமே சா. அப்ப எப்படி ஆர்டர் படுத்திருக்காங்க? அந்த சாவை தூக்கி பிரிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? இச்சு இந்த சாவை பிரிச்சோம்னா என்ன வரும்? இச்சு பிளஸ் ஆ. ஸோ இது நம்மளுக்கு தெரியும் தானே, சார்பெழுத்து இச்சு பிளஸ் ஆ. அப்ப இது என்னது? ஆ வரிசையில் இருக்கு, அதனால அது முதல்ல. அடுத்தது இச்சு பிளஸ் ஆ அப்படின்னு இருக்கா, சா, இந்த சா. அப்ப அது என்னது? செகண்ட் ஆ, அப்புறம் தான் ஆ வரும். அடுத்தது இங்க இச்சு பிளஸ் இ, இச்சு பிளஸ் இ, அப்போ இ இ, அப்ப ஆ போட்டதுக்கு அப்புறம் தான் ஈ வரும், அதனாலதான் தேர்டு வந்திருக்கு. அடுத்தது அது என்னது? அப்போ ஈங்கிறது ஃபோர்த், அதனாலதான் ஃபோர்த். இது இப்படிதான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சால தான் இருக்கு, அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு யோசிக்க கூடாது. இனியொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேயும் சா, இப்ப நான் என்ன கேட்கறேன்னா இங்கேயும் சங்கு சாதான், இங்க சவின்னு கொடுத்துட்டாங்க, சாவி கிடையாது சவி. இப்ப இதை எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா செகண்ட் வேர்டை பார்க்கணும். ஓகேங்களா? செகண்ட் வேர்டை பார்த்து இதே மாதிரி ஆர்டர் பண்ண வேண்டியதுதான். செகண்ட் வேர்டு என்னது இங்க? இங்கு. ஓகேங்களா? இங்க என்னது? வி. இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இது மெய் எழுத்துனா ஆப்வியஸா மெய் எழுத்து தான் ஃபர்ஸ்ட் வரும். இனியொன்னு என்னன்னா ஙா அப்படிங்கறத என்னது ஃபர்ஸ்ட், காங்காச்சனால காங்கிறது தான் ஃபர்ஸ்ட், அதனால அதை தான் பார்க்கணும். காங்காச்சனா தான் முதல் பார்க்கணும். அதுல எல்லாமே காவா இருக்கு, எல்லாமே சாவா இருக்குன்னா பிரிச்சு உயிரெழுத்தை பிரிச்சு உயிரெழுத்துப்படி ஆர்டர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் காங்காச்சனா வரிசைப்படி ஆர்டர் பண்ணணும். காங்காச்சனாலதான் ஒரே லெட்டர் காவாவே இருக்கு, சாவாவே இருக்கு, தாவாவே இருக்கு அப்படின்னா அதை பிரிச்சு உயிரெழுத்துப்படி ஆர்டர் பண்ணணும். இல்ல உயிரெழுத்துல பார்த்தாலும் எல்லாமே ஆவா தான் இருக்கு அப்படின்னா செகண்ட் லெட்டரை பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளவுதான் அகர வரிசை. ஸோ ஆப்ஷன் என்னது? சி. ஸோ இப்போ நான் வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த கான்செப்ட் சொல்றேன் அப்படின்னா அடுத்தடுத்த டெஸ்ட்ல வந்துட்டு திருப்பி அதே பேசிக் கிளாஸ் நான் சொல்ல மாட்டேன், நான் இதுல சொல்லியிருக்கேன் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன். ஸோ நீங்க ஸ்டார்டிங்ல இருந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு பேசிக் புரியும். ஸோ இதுக்கான எக்ஸ்பிளேஷன் வீடியோ நாளைக்கு இன்னும் கம்மியாகும், ஏன்னா உங்களால புரிஞ்சுக்க முடியுது ப்ராப்பரா பாத்தீங்கன்னா. திருப்பியும் அது இதே அகரவரிசை வருதுன்னா பேசிக்ல இருந்து நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், ஷார்ட்டா சொல்லுவேன். ஓகேங்களா? அதனால பேசிக்கை நல்லா பாத்துக்கோங்க. ஓகே, நான் இது பாருங்க, நான் வாங்கிய நூல் இது அல்ல. இது ஒருமை ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. இதுவும் நான் பேசிக் சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒருமை, ஃபர்ஸ்ட் அக்ரிணை ஆஹ் உயர்திணையா பிரிக்கணும். இன்னைக்கு நம்ம அக்ரிணை மட்டும் பார்க்கலாம். அக்ரிணைனா என்னது? உயிரற்ற பொருட்கள். ஓகேங்களா? உயிரற்ற பொருட்கள் பிளஸ் விலங்குகள். ஓகே, இப்ப அக்ரிணையில ஒருமை ஒரே ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க அப்படின்னா ஓகே, அக்ரிணையில ஒரு ஒரு விஷயம், அதாவது ஒரு பொருள் ஒண்ணுதான், ஒருமை அப்படின்னா அன்று அப்படிங்கிற வேர்டை யூஸ் பண்ணணும். இப்ப அக்ரிணிலே நிறைய, இப்ப அக்ரிணில ஒரு பொருள்னா என்ன? மாடு, ஒரே ஒரு மாடு, அப்ப என்னது? அன்று. இப்போ அக்ரிநில பன்மைன்னா என்னது? மாடுகள், யானை கூட்டம், யானைகள் அப்படின்னு சொல்றப்ப அது என்னது? பன்மை. அப்போ பன்மையா இருக்கு அப்படின்னா என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா அல்ல யூஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்துட்டு கிளாஸ் கவனிக்கிறப்ப ரஃப் நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி கீழே ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. திருப்பி உயர்திணையில வந்துட்டு அடுத்த கொஸ்டின்ல ஏதாவது உயர்திணையில வருதுன்னா உயர்திணைக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பேன். ஸோ அப்போ அதை ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்படி ஃபில் பண்ணீங்கனாலே சிலபஸ் கிளாஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இந்த பேசிக் புரிஞ்சுதா? இப்போ கொஸ்டின் பார்க்கலாமா? ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நான் வாங்கிய நூல், நூல்னு தான் கொடுத்துருக்காங்க, நூல்கள் கிடையாது. அப்ப இது என்னது? ஒருமையா பன்மையா? ஒருமை. இது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அல்லங்கிறது நான் எதுக்கு வரும்னு சொன்னேன்? பன்மைக்கு தான் வரும். நூல்ங்கிறது என்ன? ஒருமை. ஒருமைனா என்ன வரும்? அன்று. சோ அப்ப நான் வாங்கிய நூல் இது அன்று. ஓகேங்களா? அடுத்தது, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. இது நான் சிலபஸ் கிளாஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஸோ அந்த இலக்கணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ அடுத்தது, தனியா ஒரே ஒரு வேர்டு தான் வரும், நிறைய வேர்டு தொடர்ந்து வராது. தொடர்ந்து வந்தாதான் அது சொற்றொடர்னு நம்ம சொல்லுவோம், அது தொடர்மொழி. இது வந்து தனிமொழி. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான். அடுத்தது, பொருந்தாத இலக்கண குறிப்பை கண்டறிக. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தடக்கை அப்படின்னு இருக்கு. தடை அப்படிங்கிறது என்னது? உரிசொல். ஸோ அதனால இது உரிச்சொற்றொடர். அடுத்தது நின் நகர் அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? நின்னா என்ன? என், உன், நின் அப்படிங்கிறோம். ஸோ ஆப்போசிட்ல இருக்கவங்கள குறிக்கிறதா இந்த நின். நின் நகர், உன்னோட நகர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? உனது நகர், நினது நகர். அப்போ உன்னோட அது அப்படிங்கறத யூஸ் பண்றோமா? உன்னோட, உனது அப்படின்னு யூஸ் பண்றோம். ஓட, உன்னோடையது, உனது அப்படின்னா அது எத்தனாம் வேற்றுமையில வரும்? ஐ, ஐங்கிறது ரெண்டாம் வேற்றுமை, ஆள் மூன்றாம் வேற்றுமை, கூங்கிறது நான்காம் வேற்றுமை, ஐ ஆள் கூ, இன்னுங்கிறது ஐந்தாம் வேற்றுமை, அது அப்படிங்கிறது ஆறாம் வேற்றுமை. ஓகேங்களா? சோ அப்ப இந்த இடத்துல அது அப்படிங்கிறதால மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப ஆறாம் வேற்றுமை தொக்கி வந்ததால் அது தொகை. இதுவே இங்க நினது நகர் கொடுத்திருந்தா அது தொடர். ஓகேங்களா? வெளிப்படையாக வந்தால் தொடர், மறைந்து வந்தால் தொகை. ஓகேங்களா? அடுத்தது மட, இதை பார்த்துருவோம் ஃபர்ஸ்ட். வாழ்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ ஒரு செயலை குறிப்பதால் அது என்னது? வாழ்தல், ஆஹ் கற் கற்றல், நடத்தல், அதெல்லாமே என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, மடக்கொடி. மடக்கொடி அப்படின்னா என்ன? வினைத்தொகைனா என்ன ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஆஹ் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணையுமே அந்த அந்த என்ன சொல்ற, அந்த வினை குறிச்சிச்சு அப்படின்னா அந்த அது மூணையும் மறைச்சு ஒரு தொகையா வருது அப்படின்னா அது வினைத்தொகை. ஓகேங்களா? ஸோ அது நான் வினைத்தொகை எக்ஸ்பிளேஷன் வரப்ப சொல்றேன். இப்போ அது வந்து இது வந்து வினைத்தொகை கிடையாது. ஏன்னா இங்க என்ன கொடுத்துருக்காங்க? மடக்கொடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் மடக்கொடி அப்படின்னா என்ன? இது நம்ம செய்யுள் படிச்சிருந்தோம்னாலே நம்மளுக்கு தெரியும். இதை பிரிச்சு பார்ப்போமா? இது என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இது வினைத்தொகையா? வினைத்தொகை கம்பல்சரி கிடையாது. ஒருவேளை மடக்கொடினா என்ன இலக்கண குறிப்புன்னு கேட்டா நமக்கு தெரியணும்ல. சோ அப்ப என்ன பண்ணலாம்? பிரிச்சு பார்க்கலாம். இதை பிரிச்சோம் அப்படின்னா மடமை பிளஸ் கொடின்னு வரும். ஓகேங்களா? அதுக்காக மை வந்துருச்சே, அது வந்து பண்பு தொகையானா கிடையாது. மடமை அப்படின்னா அது ஒரு குணம். ஓகேங்களா? சோ மடமையான கொடி அப்படின்னு சொல்றாங்க. இது இலக்கணத்துல யூஸ் பண்ணியிருப்பாங்க. எதுக்கு இதை மடமையான கொடின்னு யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு பெண்ணை குறிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இலக்கியத்துல. சோ ஒரு பெண்ணை வந்துட்டு மடமையான கொடி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது என்ன வரும்? அன்மொழி தொகை. ஏன்? ஏன்னா சிவப்பு சட்டை வந்தார் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிவப்பு சட்டையை அணிந்தவர் வந்தார்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி மடமையான கொடி போன்றவள் வந்தாள் அப்படிங்கிறது அந்த மட மடக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு குறிக்கிறாங்க. சோ நேரடியா அவங்கள குறிக்காம அவங்க அவங்க அணிந்ததையோ அவங்க குணத்தையோ குறிச்சு சொல்றதுனால அது என்னது? ஆஹ் அன்மொழி தொகை. ஓகேங்களா? அடுத்தது கதிர்வேல் வெற்றிலை தின்றான். சோ இது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஆன்சர் இனங்குறித்தல் தான். ஏன் இனங்குறித்தல் அப்படின்னா, வெற்றிலை அப்படின்னா என்னது? வெறும் வெத்தலை. நம்ம வெறும் வெத்தலை போடுறப்ப வெத்தலை மட்டுமா போடுவோம்? அதுக்கு இனமா சுண்ணாம்பு பாக்கு எல்லாம் ஆட் பண்ணி தானே போடுவோம். ஸோ அதெல்லாம் என்னது? ஒரே இனம். வெற்றிலை போடுறதுன்னா அது கூட எல்லாமே சேர்ந்தது காம்போ. அப்போ அது என்னது? இனம் குறித்தல். ஓகேங்களா? ஸோ ஒரே இனமா ஒரே இனத்தை குறிப்பதற்கு வெற்றிலை மட்டும் யூஸ் பண்ணி அந்த வேர்டை மட்டும் சொல்றோம். ஆனா இந்த இடத்துல குறிக்கிறது என்னது? அதனுடைய அதனுடைய இனமான பாக்கு சுண்ணாம்பு எல்லாத்தையும் குறிக்கும். அதனால இது என்னது? இனம் குறித்தல். ஓகே, அடுத்தது அவன் நல்லன் எவ்வகை பெயர்? பார்த்தாலே தெரியுது நல்லன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்லவன். நல்லவன்னா என்ன? குணம். சோ ஒருத்தரோட குணத்தை பத்தி குறிக்குது. அதனால அது என்னது? தொழிற்பெயர். ஓகேங்களா? அடுத்து தமக்குரியர் பிரித்தெழுதுக. தமக்கு பிளஸ் உரியர். ஓகேங்களா? பிரித்து எழுதுறப்ப நம்ம என்ன ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, என்னைக்குமே நம்ம பிரிச்சு எழுதுறப்ப அந்த ரெண்டு வேர்டுமே ninety nine point nine percent வந்துட்டு தனியா பார்த்தா ஒரு பொருள் கொடுக்கும். ஓகேங்களா? இப்ப எப்படி சொல்லலாம்னா, தமக்கு தமக்கு அப்படின்னு இருக்கு அப்படின்னா என்ன? தமக்குன்னு ஒரு வேர்டு இருக்கா தமிழ்ல? இல்ல. ஸோ உங்களுக்கு பிரித்தெழுதல ஏதாவது ட்ரிக்கியா இருந்தா இந்த மாதிரி ஷார்ட்கட் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? குரியர், குரியர்னு ஏதாவது தமிழ் வேர்டு இருக்கா? இல்ல. தம அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கா? தம்முன்னு வேணா இருக்கு, தமன்னு இருக்கா? இல்ல. ஸோ அப்படி வச்சும் நீங்க பிரிக்கலாம். மோஸ்ட்லி பிரிச்சிடலாம். ரொம்ப ட்ரிக்கா இருக்க டைம்ல இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்தது வயலில் ஆடுகள் மேய்ந்தில எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மேய்ந்து இல இங்கேயே இருக்கு. மேய்ந்து இல, இலனா என்ன? இல்லை, மேயவில்லை. இப்போ மேய்துன்னு சொன்னா அது உடன்பாடு தொடர். மேயவில்லை அப்படின்னு ஆப்போசிட்டா சொல்றாங்க. அப்ப என்னது? எதிர்மறை தொடர். ஓகேங்களா? அடுத்தது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. இது வந்து நம்மளுக்கு நான் யூஸ்வலா வந்துரும். இருந்தாலுமே ஒண்ணுக்கு ரெண்டு டைம் நம்ம ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டோம்னா மத்தது கரெக்டா, மத்தது ஏதாவது இன்னும் கரெக்டா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா சில டைம் நம்ம தொடரை பார்த்து ஈஸியா கரெக்டா இருக்குன்னு அவசரத்துல போட்டுருவோம். பின்னாடி பார்த்தா இன்னும் எக்ஸாக்டான தொடர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால இது எல்லாத்தையும் வாசிச்சு பார்த்து போடுங்க. அண்ணன் சென்றான் தம்பி வீட்டுக்கு அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எப்படி வேணா சொல்லலாம். தம்பி வீட்டுக்கு அண்ணன் சென்றான் அப்படின்னு சொல்லலாம்.
ஆஹ் அண்ணன் வீட்டுக்கு தம்பி சென்றாரும் சொல்லலாம். ரெண்டு வகையான வாக்கியங்களும் இருக்கு. ஸோ எக்ஸாக்டா எது வரும் அப்படின்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த கமா தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தம்பி அண்ணன் வீடு சென்றான்னு இருக்கு. இங்கேயே வீட்டுக்குன்னு இருக்கு. அப்ப வீடுனா எப்படி வரும்? வீட்டுக்கு தானே போக முடியும், வீடு சென்றான்னு வராதா? ஸோ அது தப்பு. அடுத்தது அண்ணனும் தம்பியும் வீட்டுக்கு சென்றார் அப்படின்னு இருக்கு. இது ஓகே, அண்ணனும் தம்பி வீட்டுக்கு சென்றார் கரெக்ட் தானே அப்படின்னா சென்றாரா வரும், சென்றனர் தானே வரும். ரெண்டு பேர் போனா சென்றனர் தானே வரும். அப்ப அதுவும் தப்பு. அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார். அப்போ ஒருத்தரை பத்தி சொல்றாங்க, மரியாதையா சொல்றாங்க. சோ அதனால அது என்னது? சென்றார். சோ அண்ணன் தம்பி வீட்டுக்கு, இங்க பாருங்க, அண்ணன் வீட்டுக்கு தம்பி சென்றான் அப்படின்னு இருக்கு. ஓகே, இது கரெக்டா கரெக்டுன்னு தான் நம்மளுக்கு தோணும். அண்ணன் வீட்டுக்கு தம்பி சென்றான் கரெக்டு தானே அப்படின்னு தோணும். ஆனா அண்ணன் கிட்ட கமா வருமா? வராது. அண்ணன் வீட்டுக்கு தம்பி சென்றான் அப்படின்னு சொல்லுவோமா, இல்ல அண்ணன் வீட்டுக்கு தம்பி சென்றான் அப்படின்னு சொல்லுவோமா? சோ சொல்லி பாக்குறப்ப பாருங்க. சோ கமா எந்த இடத்துல வரும் அப்படின்னு பாருங்க. ஓகேங்களா? அண்ணன் வீட்டுக்கு தம்பி சென்றார் வேணா வரலாம், தொடரா பாக்குறப்ப கரெக்ட். பட் கமா இந்த இடத்துல வராது. அண்ணன் தனியா வீடு, அண்ணனோட வீடு அப்படிங்கறதான ஒரே வேர்டு தானே. அது அண்ணன் தனியா வீடு தனியாவா பிரிப்போம்? அப்படி கிடையாது இல்ல. சோ அதனால இப்ப இது எப்படி படிக்கலாம், இது என்ன மீனிங்ல வரும் இந்த கமா இருக்கனால அப்படின்னா, அண்ணன் அண்ணன் ஓகேங்களா, வீட்டுக்கு தம்பி சென்றார். அண்ணன் தனியா வந்துருச்சு, ஏதோ வீட்டுக்கு தம்பி சென்றார்னு இருக்கு. சோ இப்படி வருமா? அண்ணன்னு போட்டு கமா போட்டோம், ஒரு எழுவாய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்ப அந்த எழுவாய் செஞ்சதுதான் நம்ம சொல்லணும். ஆனா இங்க தம்பி செஞ்சதை சொல்றோம். அப்ப அப்படி வராது தானே. சோ அதனால அண்ணன் வீட்டுக்கு இங்க கமா வந்திருந்தா இது கரெக்ட். ஓகேங்களா? ஓகே, இது வந்து ட்ரிக்கியா இருக்குன்னு யோசிக்காதீங்க. தமிழ் படிக்க படிக்க நமக்கு அது புரிய ஆரம்பிக்கும். ஓகே, தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? இதுவும் அதே தான். நம்ம என்ன சொன்ன, பிரிக்குது நான் பிரிக்கிறோம் அப்படின்னாலே அதுல வந்துட்டு அந்த தனித்தனி வேர்டு மீனிங் தரணும். அப்படின்னாலே நமக்கு பிரிக்கிறது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? பைங்கூழ்னு இருக்கா, அதை பிரிச்சோம்னா பசுமை கூழ் ரெண்டு வேர்டுக்குமே மீனிங் இருக்கு. ஓகேங்களா? சிற்றோடை, சிறுமை பிளஸ் ஓடை, அதுக்கும் மீனிங் இருக்கு. மரவடி, மரம் பிளஸ் அடி, இதுக்கும் மீனிங் இருக்கு. ஓகேங்களா? சேதாம்பல் அப்படின்னா சேத்துல இருக்க, சேத்துல மலர்ந்த ஆம்பல்னு அர்த்தம். இங்க என்ன கொடுத்துருக்காங்க? சேது ஆம்பல்னு கொடுத்துருக்காங்க. சேதுன்னா என்னது? ஒரு பெயர், ஒரு ஆளோட பேரா வேணா இருக்கலாம். சேதுன்னு ஒரு பொருள், ஒரு வேர்டு இல்ல தமிழ்ல. ஓகேங்களா? அப்ப அது என்னது? சேரு, சேத்து அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? சேத்தாம்பல், அதான் சேதாம்பல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ அதனால இதுதான் தப்பு. நான் இது எப்படி நான் கண்டுபிடிக்கலாம்னா, இது நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பண்ணா இந்த சேதாம்பல் பார்த்து போடுவோம். அப்படி இல்லைன்னா அந்த வேர்டு ஒண்ணு ஒண்ணு மீனிங் கொடுக்குதான்னு பாருங்க. மரங்கிறது முழு மீனிங், சிறுமை, ப பசுமை, கூழ், ஓடை, ஆம்பல், அடி எல்லாம் முழு மீனிங். ஆனா இந்த வேர்டு நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம் தமிழ்ல. சேது அப்படின்னு ஒரு வேர்டு கேள்வி இல்லை. ஸோ அப்படி கண்டுபிடிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ட்ரிக்கியான வேர்டுக்கு.
அடுத்தது ஒளி வேறுபாடு அறிந்து, இது நம்ம மீனிங் தெரிஞ்சாதான் போட முடியும். ஓகேங்களா? சோ கழை அப்படின்னா என்ன அர்த்தம்? கலைனாலே தேவையில்லாத களை செடி, தேவை களை பிடுங்குதல் அப்படின்னு அர்த்தம், தேவையில்லாத அர்த்தம். அப்ப அது பேர் என்ன? நீக்கு. ஓகேங்களா? சோ நாலாவது. அடுத்தது கழை அப்படின்னா என்னது? கழை அப்படின்னா கரும்பு அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்கு, மூங்கில் அப்படிங்கிற மீனிங்கும் இருக்கு. ஓகேங்களா? சோ இங்க வந்து மூங்கில். அடுத்தது தலை, தழை அப்படின்னா தழைத்தல் அப்படின்னு அர்த்தம். சோ இங்கேயே டைரக்டா கொடுத்துட்டாங்க, இதை பார்த்தோம்னாலே இது ரெண்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது இந்த தலை எனக்கே மீனிங் தெரியல, ஆனா எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த தலை நம்ம மிக்ஸ் இதை இதை மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த மூணு கரெக்டா இருந்து இந்த ஆப்ஷன் தான் இருக்குங்கிறப்ப இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆனா தலை அப்படிங்கிறது விலங்கு தெரியல தானே, இப்ப நோட் நோட் வச்சிருக்கீங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ரொம்ப சிம்பிள் தான், செய்கின்றாள் வேர் சொல் தருக. நான் என்னைக்குமே சொல்லுவேன், மோஸ்ட்லி வேர் சொல் அப்படின்னா வந்துட்டு ஒருத்தவங்களை ஆர்டர் போடுற மாதிரியோ ஒரு குணத்தை குறிக்கிற மாதிரியோ தான் இருக்கும். ஸோ அது அதை தாண்டி எச்ச சொல்லா எதுவுமே இருக்காது. நீ செய், நீ படி, பார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஆர்டர் போடுற மாதிரி மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் இருக்கும். பேலன்ஸ் டென் பர்சன்ட் எப்படி இருக்கும்னா ஒரு குணத்தை குறிக்கும். ஓகேங்களா? நன்மை, ஆஹ் என்ன சொல்றது, மகிழ், மகிழ்ச்சி, மகிழ்ச்சி வராது, மகிழ். ஓகேங்களா? நல்ல அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி வந்தாலும் அது என்னது? வேர்ச்சொல் தான். ஓகேங்களா? ஸோ குணத்தை குறிக்கும், இல்லைன்னா ஒருத்தவங்கள ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இப்ப பாருங்க, செய்கின்றாள் அப்படின்னு இருக்கு. செய்கு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆர்டர் ஆர்டர் போட்டா ஒருத்தவங்கள ஒரு வேலை செய்ய செய்குன்னா சொல்லுவோம், செய்யுன்னு தான் சொல்லுவோம். ஸோ அதனால ஆன்சர் என்னது? செய். அப்ப செய்த அப்படின்னு என்ன அர்த்தம்? அது எச்ச சொல், பின்னாடி வரப்ப நான் சொல்றேன். ஓகேங்களா? செய்த அப்படிங்கிறப்ப பின்னாடி பெயரை கொண்டு முடியும், அது பெயரெச்சம். செய்கிற அப்படின்னா அதுவும் எச்ச சொல் தான், பெயரெச்சம் தான் வரும். ஓகேங்களா? அது நான் பின்னாடி சொல்றேன். அடுத்தது பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயர் ஆக்குக. ஓகேங்களா? தொழிற்பெயர்னாலே முன்னாடியே பார்த்தோம், வாழ்தல் ஏதோ பார்த்தோம். ஓகேங்களா? என்ன அர்த்தம்? ஒரு விஷயத்த செய்யறது தான் என்னது? ஒரு செய்யறது தான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பார் அப்படின்னு என்ன அர்த்தம்? பார்த்தல். பார்த்து அப்படின்னு சொல்ல முடியாது, அது எஞ்சி எச் என்ன சொல்றது, எஞ்சி நிக்குது. ஸோ அது எச்ச சொல், அது வந்து வினையெச்ச சொல். ஓகேங்களா? பார்த்த அப்படின்னா பார்த்த கண்ணன், பார்த்த படம், அப்ப அது என்னது? பெயரெச்ச சொல். பார்த்து நின்றான் அப்படிங்கிறப்ப அது வினையெச்ச சொல், அது வராது. பார்த்தல் அப்படின்னா தான் என்ன அர்த்தம்? ஒரு செயலை செய்வதை குறிக்குது. ஓகேங்களா? படித்தலும் தொழிற்பெயர் தான், ஆனா இங்க என்ன வேர் சொல் கொடுத்துருக்காங்க அதை கவனிக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு ஆப்ஷன்ல தான் நம்ம தப்பு பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது தாழ்பூந்துறை என்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. ஓகேங்களா? சோ நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். தாழ்பூந்துறை ஏவல் வினைமுற்று இருக்க வாய்ப்பே கிடையாது. தாழ்ந்த உரிச்சொல் கிடையவே கிடையாது. தாழ்மை, இந்த தாழ்மை இல்ல இந்த பண்பு தொகை இல்ல வினைத்தொகையில தான் டவுட் வரும். ஏன்னா தாழ்மை பூந்துறையா அப்படின்னு வரும். ஓகேங்களா? தாழ்மை அப்படிங்கிறது ஒரு பண்பு வராது. ஓகேங்களா? சோ தன்மை அந்த மாதிரி வேணா வரலாம். தாழ் அப்படின்னு என்ன அர்த்தம்னா தாழ்ந்து போ அப்படின்னு சொல்லி ஒரு செயலை குறிக்குது. சோ அதனால அது என்னது? தாழ்தல், தாழ்கின்ற, தாழப்போகும் முக்காலத்தை குறிப்பதால் அது என்னது? வினை எச்சம். ஓகேங்களா? தாழ்னா கீழே இருக்கு, இறங்கி இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா?
ஓகே, அடுத்தது பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரிக்கி தான். நான் சொன்னேன் இல்லையா, mostly ninety nine point nine percent வந்து வேர்ச்சொல் அப்படின்னாலே நோட் பண்ணியே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆர்டர் போடுற மாதிரி தான் இருக்கும். ஒன் பர்சன்ட் வந்துட்டு குணத்தை குறிக்கும். ஒண்ணு ஆர்டர் போடுற மாதிரி இருக்கும், இல்லைன்னா குணத்தை குறிக்கும். இதெல்லாம் ஷார்ட்கட் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுல பாருங்க, இயல்பானது அப்படின்னு இருக்கு. அப்போ ஆர்டர் போடுற மாதிரி தான் இருக்கும்னு சொன்னாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இயல் அப்படின்னு சொல்ல முடியுமா? இயல் அப்படின்னா என்ன அர்த்தம்? இயல் நான் போய் ஒருத்தங்க கிட்ட சொல்றேன், ஒருத்தங்களை போய் ஆர்டர் போடுறேன் இயல் அப்படின்னு அப்படின்னு ஏதாவது அர்த்தம். இயல்னா புரியல, அது என்ன செயல் என்ன செயல் அப்படிங்கிற ஒரு செயலே கிடையாது. அது வந்து ஒரு என்னது, பெயர் சொல். ஓகேங்களா? இயைபு அப்படிங்கிறது ஒரு குணம் தான். ஆனா நம்மளுக்கு இங்க என்ன கேட்டிருக்காங்க, இயல்பானது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப எக்ஸாக்டா என்ன வரும்? இயல்பு. சோ இது என்னது? குணம். குணத்தை குறிக்குது இல்லையா? சோ இயல்புனா என்ன? அவங்களோட இயல்பு அது, அவங்களோட குணம் அது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். ஓகேங்களா? சோ ஒண்ணு ஆர்டர் போடுற மாதிரில குணத்தை குறிக்கும். இய அப்படின்னு இருக்கு. இயனா அப்படின்னது அது பின்னாடி வர சொல். ஓகேங்களா? விகுதி, விகுதி சொல் இய அப்படிங்கிறது. சோ அது வராது. நீங்க இந்த ரெண்டையும் ஞாபகம் வச்சிட்டீங்கன்னா ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளவுதான். நான் இன்னைக்கு டெஸ்ட் நல்லா எழுதுங்க. நான் உங்களுக்கு லிங்க் குரூப் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணி எழுதுங்க. நாளைக்கு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஏன்னா பேசிக் சொல்லியிருப்பேன். ஸோ இதுவே ரிப்பீட் ஆகுது அடுத்தடுத்த டெஸ்ட்ல அப்படின்னா ஆன்சர் சொல்லிட்டு ஷார்ட்டாக தான் சொல்லுவேன். அதனால எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எல்லாமே ஃபுல்லாக பார்த்துருங்க. ஏன்னா ஒரு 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 கொஷினுக்கான பேசிக் வந்து ஒரு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அது ஒரு நோட் வச்சு நோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமில் வந்துட்டு இந்த மாதிரி கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.